நானே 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 நானே.
வணக்கம் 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 வணக்கம். புள்ளைக்கு தேர் கொடுத்தார் பாரி, மதிலுக்கு போய் வலித்தார் பேகன். ஒரு புலவனுக்காக தன் துணசதை அறிந்து கொண்டார் சிவ சக்கரவர்த்தி. ஒரு புலவனுக்காக தன் தலையை கொடுப்பன என முன்வந்தார் வள்ளல் குமணன்.
Silence, silence,
இத்தகைய முன்னிலான தன்னகமே உங்கள் மொழியில் தமிழ்கின்ற இந்த சத்தியமி நாட்டை ஆளக்கூடிய சத்தியசீல மன்னன் என்று சீரம் சிறப்பு ஆட்சி செய்து வருகின்றேன். உங்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம் வணக்கம் வணக்கம். அப்படி இருந்த போதிலும் எனது முன்னதாக வரக்கூடிய காவலர்கள் இதுவரை யாரும் காணவில்லையே. யாருங்கே?
Silence, silence.
எங்க போடுற மாலா? எங்க போடுற மாலா?
எங்க போட்டாங்க?
மாலை கழுத்துல போடணும்,
வேற எங்க போட்டாங்க?
ஆமா, வேற எங்க போட்டாங்க?
தலைமையில போடுவேன்.
ஆடா நீ
ஏன் அங்கதான் போடுவாங்க, வேற எங்க போடுவாங்க?
அதை நீ அமுக்கி விடுற, அதை நீ அமுக்கி விடுற.
என்னடா என்ன என்ன என்னடா?
என்னடா வர வந்தா சரியில்லைடா, வர வர சரியில்லை. வயிற்று என்ன சோறு துண்டு அடிக்கிறா?
அட யாரோ கம்யூனிட்டியா அந்த வயிற்றுக்கு பீ சொல்றான்டா.
என்ன இப்பதான் சொன்னேன், ஒருத்தன் அந்த ஆளுக்கு ஆம்பளைக்கு ஒரு கோவம் வருடா.
என்ன சுத்தமான பொட்டடாவா?
நானு
அவன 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 அதிக தேடிய போய் வழியாடி சொல்றான்.
தள்ளி போவாங்கடா, கண்ணில் பிசுறு அடிக்குது. நவீனா புத்துல காலை விடுங்கடா.
உனக்கு
ஆமாண்டா,
புத்தா என்ன ஏன்டா போன?
ஒரு மாக்கி ஜவுளியா பையன்.
நான் போறபோது தேவையா பையன் புத்தாண்ட போறேன்.
ஏய், அது அப்படி கிடையாது.
ஆ No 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 no.
No no no.
கேளு கேளு.
ஏய், அரண்மனைக்கு முன்னதாக வரக்கூடிய உங்களுக்கு
ஏய்
ஆமாங்க.
ஆமா, ஏடா லேட்டு?
இன்று என்ன காலதாமதம்?
ஏய், நீ என்ன லேட்டியா?
ஏய் நீ ஏடா லேட்டு?
ஏய், நீ என்ன லேட்டியா?
ஏய் நீ ஏடா லேட்டு?
நீ என்ன லேட்டியா?
ஆமா பொட்ட நீயா லேட்டு?
நான் போட்ட.
கேளு அவன,
ஏய்
அட போங்க போல.
கேளு.
உட்காரு உட்காரு உட்காருங்க.
சொல்லு,
ஐயா, எனக்கு ரொம்ப நாளா ஒரு ஆசைங்க.
என்ன ஆசை?
ரொம்ப நாள் என்ன ஆசை? திருப்பதி போலாமே.
Silence silence.
Silence silence.
பேசாம பேசாம. யார் மாதிரி கொலை உள்ள கை விட்டுதா? சைலன்ஸ்
ஏங்க, ரொம்ப நாளா ஒரு ஆசைங்க எனக்கு. என்ன ஆசை?
என்ன ஆசை?
திருப்பதி போலாமே அப்படின்னு ஒரு ஆசை. அதனால நான் என்ன பண்ணேன், அந்த நேரம் பார்த்து எனக்கு திடீர்னு கல்யாணம் பண்ணிட்டாங்க.
உடுங்க.
ஆமாங்க, கல்யாணம் பண்ண உடனே நான் இங்க இல்ல.
சைலன்ஸ். Silence, silence.
நேரா மாமியார் வீட்டுக்கு மருவுக்கு போயிட்டேன்.
ஆ
போன இடத்துல வாங்க வாங்க கொண்டு வந்து பாருங்க. போன இடத்துல 4 நாள் ஆகி போச்சுங்க.
டேய், ஆயி போச்சு.
ஆயி போச்சு.
4 நாள் அங்கே மறு போய் சுத்தி பார்த்துட்டேன்.
சுத்தி பார்த்துட்டேன்.
மீதி ஒரு நாள் இருக்குது.
டேய், ஆ, டேய், சுத்தி பார்த்தாச்சு, இருக்குது, போலாமே சொன்ன உடனே என்ன சொன்னாரு?
எங்க மாமனார் இருந்தாரு. மாமனார் மாமனார் 4 நாள் இங்கே சுத்தி பார்த்தாச்சு, மீதி ஒரு நாள் இருக்குது, வேற என்ன வெளியே போலாமே அப்படின்னு சொன்ன உடனே அவர் என்ன சொன்னாரு, மரும புள்ளிய நம்ம திருப்பதி போலாம்.
டேய், திருப்பதி ஆ சொல்லிட்டாரு.
ஆமா அப்படின்னு சொல்லிட்டாரு. அடடே நமக்கு ரொம்ப நாள் ஆசை, மாமனார் கூப்பிட்டாரு அப்படின்னு திருப்பதிக்கு போயிட்டுங்க.
டேய், ஆசை, கூப்பிட்டாரு, கிளம்பிட்டேன்.
நான் நினைச்சுக்கிறேன், நான் காசு வச்சுக்கிறேன்னு எங்க மாமனார் சும்மா வந்துட்டாரு.
டேய், ஆ, சும்மா வந்துட்டாரு.
அது மாதிரி என்ன நினைச்சுக்கிறாரு, எங்க மாமனாரு மரும புள்ள வந்துக்கிறாரு, அவர் காசு தருவாருன்னு அவர் சும்மா வந்துட்டாரு.
ஆ ஆ ஆ ஆ, வந்துட்டாரு.
ரெண்டு பேருமே காசு எடுத்துட்டு போல.
காசு எடுத்துன்னு போல.
நேரா பஸ்ல ஏறணும் பாரு, ஏறி பஸ் பாத்துட்டு போய்ங்குது.
ஆ ஆ, மாமா என்ன சொல்லுகிறேன்? அவன் சொல்லுகிறான், நான் உனக்கு என்ன பண்ண?
உன்னை வச்சுக்கிறது.
என்ன ஏய்,
சொல்லு.
உக்காருங்க.
நான் மாட்டி
சரி சரி.
ஏங்க சொன்ன உடனே பஸ் 10 ரூபாய்ச்சு.
ஏய் ஏய், போச்சு.
கண்டக்டர் வந்தாரு, டிக்கெட் டிக்கெட் கேட்டு வந்தாரு.
ஏய்,
எங்க மாமனார் மாமனார் மாமனாரா டிக்கெட் நீ தான் ஏடா.
அப்படின்னு நீ சொன்ன. எங்கடா மரத்தை தொங்கி நீ.
சரி சரி, மாட்டு மாட்டு. இல்லை மாட்டிக்கிற விடு.
உக்காரு உக்காரு.
இரு, நான் மாட்டிக்கிறேன், இரு.
அது எப்படிங்க நீ
எப்படிங்கிறா ராஜா பகவத் மாரி இல்ல?
ஆ இருப்ப இருப்ப இருப்ப.
சரி, தான் மாட்டிக்கிட்டான்.
சொல்லு சொல்லு.
சொன்ன உடனே கண்டக்டர் டிக்கெட் கேட்டாரு.
ஏய், ஆ, மாமனாரு டிக்கெட்டு, ஆ, நீ சொல்ற.
மாமனார் மாமனாரா யார் எத்தனை டிக்கெட்டியா, நீ டிக்கெட் எடு அப்படின்னு நான் சொல்றேன். அதுக்கு அவரு சொல்றாரு, அதே தான் மர்ம புள்ளிய யார் எத்தனை கிடக்குது நீ எடு அப்படின்னு அவர் சொல்றாரு.
ஏய், மரம் புள்ள, ஆ ஆ, சொல்றாரு.
நான் சொன்ன பாரு, மாமனாரா நீ காசு தருவன்னு நான் விருங்க ஏழு வந்துட்டேன் அப்படின்னு நான் சொல்றேன்.
ஏய், ஆ ஆ, வேற கையில வந்துட்டேன். ஆ ஆ ஆ ஆ,
அதுக்கு அவரு சொல்றாரு, எப்பா எப்பா நீ காசு தரு நான் விருங்க வந்துட்டேன் அப்படின்னு நான் மாத்தி மாத்தி சொல்ற மாதிரியா நாங்க சொன்னது அந்த கண்டக்டருக்கு அதுல உயிர் போச்சு.
மாத்தி மாத்தி சொல்லிக்கிறீங்க. ஏய், கேட்டு போச்சு.
அவர் என்ன பண்றாரு, காரி மூஞ்சி
ஏய்,
எங்க காரி போயிரா?
எங்க மூஞ்சில
ஆ, கண்ணாட்டா மூஞ்சி காரி.
அங்க பஸ்ல கட்டிட்டு உன் முகத்துல காரி போச்சாரு.
ஆ,
சொல்லு.
என் மூஞ்சில காரி மூஞ்சிய அப்படியே பாதி வரையில ஏறி கொண்டு போட்டாரு.
ஐயோ பாவத்தே.
வீட்டு வரணும்னு பார்த்தாலும் முடியாது.
முடியல.
ஏன்னா ஊருக்கு பூரா சொல்லிட்டு வந்துட்டோம், நாங்க திருப்பதி போறோம் திருப்பதி போறோம் திருப்பதி போறோம்னு.
ஆமா
அதனால அப்பதான் மூளைக்கு வேலை கொடுத்தேன். மாமனார நம்ம பஸ்ல போனா இங்கிருந்து நடந்தே போலாம் அப்படின்னு பாதி யாத்திரையா அப்படின்ட்டு நேரா திருப்பதி போனங்க.
போனோம் போனா பாதி யாத்திரை போறீங்க.
போய் அந்த சாமி பதி கீழே இறங்கி வந்தோம்.
வந்துட்டீங்க.
வர வழியில பசி காது அடிக்குது, ஒன்னும் முடியல. பாக்கெட்டு தொட்டு பார்த்தா வெறும் 2 ரூபாய் தாங்குது.
2 ரூபா இல்ல,
ஆமா, அதே ஹோட்டல்ல பார்த்தா ஒரு இட்லி 10 ரூபான்னு போட்டுக்குது. அடடே 2 ரூபாய்க்கு ஒரு இட்லி கூட வாங்க முடியாது அப்படின்னு பார்த்தோம்.
வாங்க முடியாது.
பார்த்துட்டியா இந்த பக்கம் ஹோட்டலையா அது ஏதோ போட்டி கடை, போட்டி கடையில வெத்தலை விற்கிறாங்க.
போட்டி கடை வெத்தலை
வெத்தலை வாங்க என்ன பண்ணா 2 ரூபாய்க்கு வெத்தலை, அதான் 1 ரூபாய்க்கு வெத்தலை, 1 ரூபாய்க்கு பாக்கு
ஒரு ரூபாய் எத்தனை, ஒரு ரூபாய் பாக்கி.
வாங்கிட்டேன் வாங்கிட்டேன்.
பாக்கு வாங்கினியா சுண்ணாம்பு கேட்ட மாதிரி அதை டப்பாலுக்கு எடுத்தும்போ அப்படின்னு
ஏய், ஆ, எத்தனை போ.
தப்பு கொஞ்சம் எத்தனை விடுத்தானே
அத நான் என்ன பண்ண கொஞ்சம் தெரியல, போயிட்டா போய வரேன்ட்டு.
ஆ ஆ ஓ பசி மயக்கத்துல மாறி வந்துட்டேன்.
டப்பா எடுத்தான்ட்ட.
பசி மயத்துல வெத்தலை போட்டு வாயாத்துமே அப்படின்ட்டு நான் என்ன பண்ண, ஒரு வெத்தலை எனக்கு, ஒரு வெத்தலை மாமனாருக்கு, ஒரு பங்கு எனக்கு, ஒரு பங்கு மாமனாருக்கு.
ஆ ஆத்துமே. ஏய் ஆ ஆ மாமனாருக்கு. எனக்கு. மாமனாருக்கு.
அந்த சுண்ணாம்பு பாரு, இதுலதான் பங்கு வச்சிட்டோம், அதெல்லாம் பண்ண போறோம் அப்படின்ட்டு அதே பாதி வயசு எங்க மாமனாருக்கு வச்சிட்டேன்.
ஏய் பங்கு வச்சிட்டோம், இதெல்லாம் வாரன்னு போறோம். ஏய் பயிற்சி மாமனாருக்கு. ஆ ஆ வெஸ்ட்டு.
ஆமா, அதே மீதி பாதி வயசு எனக்கு வச்சிட்டேன். அதே ரெண்டு பேரும் போட்டு மெல்ற மாதிரி.
ஆ
அதான் கத்திரி மாசம் கார்த்தி வெயில்.
கத்திரி மாசம் காத்தி வேலா.
கத்திரி சித்திர மாசம்
கத்திரி மாசம் காத்தி, கத்திரி மாசம் கார்த்தி வேலா.
கார்த்தி வெயில்,
கார்த்தி மாசம்
கார்த்தி மாசத்துல கத்திரி வெயில்.
கத்திரி வெயில் காய்ச்சி
ஆ
வேற என்ன?
அட கம்யூனிட்டிய, சித்திரை மாசம்னா கத்திரி
சித்திரை மாசம் அது.
சித்திரை மாசம் மதியா,
வெயில்.
ஏய் கத்திரி வெயிலு பொழக்குது,
சித்திரை மாசம் கத்திரி வெயில், மண்டை பொழக்குது. ரெண்டு பேருக்கு சுண்ணாம்பு வச்சு தாங்க முடியல, நாக்கு தள்ளுது.
தாங்க முடியல. ஏய் ஆ ஆ நாக்கு போட்டு நாய் மாரி சுத்துறீங்க.
நாக்கு தொங்க போட்டுனேன் நாலு கால் பஸ்ல நாய் மாரி தொங்க போட்டுனுக்குறான். நான்கிறேன்.
ஏய் ஆ ஓ அதுவும் நாக்கு தொங்க போட்டு ஓடுது.
அந்த நேரம் பாத்தியா ஒரு நாய் நாக்கு தொங்க போட்டு ஓடுமா? தொங்க போட்டு ஓடுது.
ஏய் சொல்ற.
எங்க மாமனார் சொல்றேன், மாமனாரு இதே மாதிரி தான் நம்மளும் பெரிய எங்கேயும் சுண்ணாம்பு வாய் விட்டுக்குது அப்படின்ட்டு அதுக்கு பின்னாடியே போனா நமக்கு வைத்தியம் கிடைக்கும் அப்படின்னு நினைச்சுனேன்.
ஏய் மம்ம மாரி வாய் விட்டுக்குது. ஏய் போன வைத்தியம் கிடைக்கும். ஏய் நாய் ஓட, நீ ஓட, ஓடாரு ஓடுறீங்க.
நாய் ஓட, நாய் பேர் நான் ஓட, எனக்கு பேர் மாமனார் ஓட, மூணு பேரும் ஓடுறோம். ஓடி போய் அந்த நாய் சும்மா ஓடல.
ஏய் சும்மா ஓடல.
இங்குது நேரம் ஒரு முள்ளு தோப்புல ஓடிச்சு.
ஆ ஓ வேறுங்க தோப்பு.
முள்ளு தோப்புல ஓடிச்சு பாரியா, ஓடுனது.
ஏய் ஏய் ஆ ஆ ஆ
அப்பதான் ஒரு பெரியவரு அந்த இடத்துல உக்காந்து ஏஞ்சி போறாரு, குடிச்சிட்டு போறாரு.
ஓ காளைக்கரன். ஆ ஆ ஏய்
அந்த நாய் சும்மா இல்ல. அதை பார்த்துட்டு ஓடி போய் ஒரு நாள் திருப்பி சிரிப்பிச்சு பாரு.
ஆ
அப்பதான் நாய்க்கு நாக்கு உள்ள போச்சு.
ஓ அந்த நாய் சிறு சிரிப்புனால நாய்க்கு நாக்கு உள்ள போயிடுச்சு.
உள்ள போச்சியா.
ஆ ஆ
அது நான் என்ன பண்ண, நாயை ஒரே எட்டி உத எட்டி வச்சுட்டியா, நான் ஒரு ஆட்டு ஆட்டின மாதிரி எனக்கு நாக்கு உள்ள போச்சு.
ஆ ஆ ஓ உனக்கு நாக்கு உள்ள போயிடுச்சு.
போச்சியா.
ஆ ஆ கலாச்சிட்டியா?
அதை பார்த்து எங்க மாமனாரு என்னை எட்ட கிடச்சியா, அவரு ஒரு ஆட்டு ஆட்டினாரு பாரு.
ஆட்டினாரு,
அப்பதான் ரெண்டு பேருக்கும் ஒரு மாதிரியா இருந்துச்சு.
நாக்கு உள்ள போயிடுச்சு. ஆ சொல்றாரு.
அப்ப மாமனார் சொல்றாரு, மரும புள்ளிய மரும புள்ளிய, ஏதோ மண்ணு துணாலும் மறைய துண்ணா பீய துண்ணமா வாயை தொச்சமானு போயிடணும்.
ஏய் சொன்னா போயிடா.
இதை வீட்டுல நீ சொல்லாத, நானும் சொல்ல மாட்டேன்.
ஆ சொல்ல மாட்டேன்.
சொன்னா ரெண்டு பேருக்கும் தொடப்பு கட்டிதான் அப்படின்னு சொன்னா.
அறிவுயோ. ஆ ஆ வந்த.
சொன்ன உடனே வீட்டுக்கு வந்தோம். மாமனார் மாமனாரா நீ கொஞ்சம் முன்ன போங்க, நான் வரேன் அப்படின்னு சொன்ன உடனே நேராக மாமனார் வீட்டுக்கு போட்டாரு.
ஆ முன்ன போங்க. ஏய் ஆ போயிட்டாரு.
கொஞ்ச நேரம் கழிச்சு நான் போறேன்.
ஏய் போன உடனே இந்தா.
கொஞ்ச நேரம் கழிச்சு போனேன், என் போட்டி இந்த வாசல்ல ஏண்டி ஏண்டிய பசி காரம் அடிக்குது, எதனா சாப்பாடு இருந்தா போடு
ஆ அடிக்குது. ஆ
தப்பு இல்லையா?
அப்படி கேட்டு மாதிரியா. அதுக்கு அவன் என்ன சொல்றா, எடுத்த வார்த்தையா, ஓ பீ துண்டுற பத்தி ஒண்ணு விட்டா போகுமா அப்படின்னு கேக்குறான்.
உன் பொண்டாட்டி
அப்படி கேக்குறான். அதுக்கு நான் என்ன சொன்னேன், அடடே நான் மாமனாரு வீட்டுல சொல்லக்கூடாதுன்னு நினைச்சுக்கின்னு முதல்ல வந்து சொல்லிட்டுக்கிறாரு அப்படின்னு நினைச்சுக்கின்னு, அடி யாடி அவன் பீ நான் மட்டும் துண்ணல, உங்க அப்பன் தாண்டி கேட்டு சொன்னான்.
சொல்லிட்டாரு. அவர் தான் ஏதோ வயசானு தெரியாம சொல்லிட்டாரு கூட வச்சுக்க, அதை மறைக்கூடாதா?
ஏண்டி ஏண்டியா என்னன்னு கேட்டதுக்கு அங்க நடந்த கதையை அப்படியே சொன்ன மாதிரி தோட்டப்பு கடையில அடிச்சா அங்க புடிச்ச ஓட்டம் இங்க வந்து நிக்கிறேன்.
அடிக்க மாட்டேங்க பெண்ண. திருப்பி நீங்க போய் பீ துண்டு வர, பீ துண்டு வரீங்க.
எதுவா எதுவா நல்லா இருக்கிறீங்களா?
சரிண்ணா,
நல்லா இருக்கிறப்பா.
என்ன வாழ்த்துங்க வாழ்த்துங்க.
நல்லா இரு, நல்லா இரு.
அப்படியே ஆடுங்க.
அது என்ன
சிம்மாசனம்.
அதுல யாரு அமரணும்?
யார் அமர்னா?
ஏன் எங்க சூத்து உக்காந்தா ஏத்துக்காதா?
எதை எதை எங்கெங்க வைக்கணுமோ அங்கங்க வைக்கணும்.
அப்படியா? ஆ
கேளு கேளு கேளு, நீ கேளு. நீ அட அர்த்தப்பட்ட வேலை
உனக்கு என்ன காலதாமதம்?
அதான்
அதை முடிச்சிட்டு வருவதற்கு சற்று காலதாமதம் ஆகிவிட்டது.
காலதாமதம்.
தப்பு இல்ல,
ஏய்
அப்படி இல்ல, அப்படி ஆகட்டும்.
கேட்ட கேள்விக்கு தகுந்த விடைகளை தெரிவித்தீர்கள்.
ஏய்
ஆனால் இந்த சத்தியபுரி நாட்டு வளர கேட்க போகிறேன்.
ஆமாங்க,
கேளு நீ.
கேட்கும் கேள்விக்கு தகுந்த
டக்கு டக்கு
அப்படி ஆகட்டும்.
சைலண்ட் சைலண்ட் டக்கு பாய் சொல்லி கேளு.
நலமதாயுரை நாட்டிலே, நலமதாயுரை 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 நாட்டிலே.
நலமதாயுரை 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 நாட்டிலே.
மாதிரி இந்த சத்தியபுரி நாட்டில் இருக்கக்கூடிய நம்ம நாட்டு மக்கள் அத்தனை
ஐயா, ஏய்,
ஏய்,
பேர்களும் எந்த ஒரு குறைபாடும் இல்லாமல் நால்வரும் பொழுதொருவருமாக சீரம் சிறப்பாக வாழ்ந்து வருகிறார்களா?
ஆமாங்க,
முறையிட்டு பார்த்தாலும் குறை என்பதே கிடையாதுங்க,
முறையிட்டு பார்த்தாலும் குறை என்பதே கிடையாதுங்க,
அதில் முறையிட்டு பார்த்தால் குறை
குறை என்பதே கிடையாது.
என்பதே கிடையாது.
என்பதில்லையே. ஆலய பணி கால ஜென்மங்கள் அன்பு நல்ல இருந்தா, ஆலய பணி கால ஜென்மங்கள் அன்பு நல்ல இருந்தா, ஆலய பணி கால ஜென்மங்கள் அன்பு நல்ல இருந்தா.
நலமதாயுரை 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 நாட்டிலே.
இந்த சத்தியபுரி நாட்டில் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு அத்தனைக்கும்
ஏய்
ஆமாங்க,
காலை மாலை தவறாமல் தீப தூப ஆராதனை நடைபெற்று வருகிறதா?
ஏய், அதிலும் குறை என்பதே கிடையாதுங்க.
அதுல குறை என்பதில்லையே.
கிடையாது.
கல்வி சாலையும் அன்ன சத்திரம் அன்பு நல்ல இருந்தா, கல்வி சாலையும் அன்ன சத்திரம் அன்பு நல்ல இருந்தா, கல்வி சாலையும் அன்ன சத்திரம் அன்பு நல்ல இருந்தா.
நலமதாயுரை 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 நாட்டிலே.
நம்முடைய நாட்டு மக்கள் அத்தனை பேர்களை பள்ளிக்கு சென்று எந்த ஒரு குறைபாடும் இல்லாமல் சீரும் சிறப்பமாக படித்து வருகிறார்களா?
அதிலும் குறை பார்த்தாலும் பெருமையே கிடையாது.
மிக்க சந்தோஷம் அடைந்தேன். கேட்ட கேள்விக்கு தகுந்த விடை அளித்தீர்கள் அல்லவா?
நான்
உங்களுடைய திறமையை பாராட்டுகிறேன், பாராட்டுகிறேன், பாராட்டுகிறேன்.
ஏங்க, நீ ஆட்டத்தை வேற யாரும் ஆட்ட போறாங்க.
உங்களை விரைவாக அழிந்த காரணம் என்ன தெரிகிறதா? முதல் முதலாக ஒரு பெண்ணை பார்த்து திருமணம் செய்தேன்.
சைலண்ட் சைலண்ட்.
ஆமா, ஒரு கண்ணாடி பண்ணாட்டி ஆறு மணி பார்க்கணும் அதானே.
என்னுடைய பெண்ணை யாரும் பார்க்கணுமா? ஓடி வா.